அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை புத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். வழக்கு ஏற்படும் காலம். பொதுவாக ஒருவருக்கு எப்பொழுது வழக்கு ஏற்படும், அதாவது கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரியான வழக்கு எது சம்பந்தமா எப்பொழுது ஏற்படும், ஒருவருக்கு வாழ்நாளில் அந்த மாதிரியான வழக்குகள் ஏற்படுமா ஏற்படாதாங்கிறதெல்லாம் பற்றி ஜாதகத்தை வச்சு, ஜோதிட சாஸ்திரத்துல ஜாதகத்தை வச்சு, கிரகங்களை வச்சு, தசாபுத்திகளை வச்சு எப்படி தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்நாள் பூராமே கோர்ட்டு வாசல்லையும் ஸ்டேஷன் வாசல்லையும் இருந்து காலத்தை தள்ளக்கூடியவங்க, சம்பாதிக்கிறதெல்லாம் அதுக்கே செலவு பண்ணி தன்னோட வாழ்நாள் பூராமே கோர்ட்டு படிக்கிறதும் போலீஸ் ஸ்டேஷன் படிக்கிறதுமாக வாழ்க்கையை கடத்துவார். ஒரு சில பேர் வாழ்நாளில் என்றைக்குமே ஸ்டேஷனுக்கோ அதே நேரத்தில் கோர்ட்டு வாசல்லையோ அதையே கௌரவ குறைச்சலாக நினச்சி அங்கே போகவே மாட்டார். அந்த அமைப்பு அவருக்கு இருக்கும். அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த கோர்ட்டுக்கோ அல்லது ஸ்டேஷனுக்கோ போகாம இங்கேயே தீரக்கூடிய அமைப்பு அவருடைய ஜாதகத்தில் இருக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு சின்ன பிரச்சனைக்கு கூட போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்லேயோ போய் வழக்கை சந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். என்னதான் அமைதியா போனாலும் சரி, ஒதுங்கி போனாலும் சரி, குறுக்க காலை நீட்டி போட்டு வம்பிழுத்து கோர்ட்டு கேஸை கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய நேரம் இருந்தால் கொண்டு போய் சேர்க்கும். அப்ப அதற்கான ஜாதக நிலை என்ன, கிரக அமைப்பு என்ன, அதுக்கான parigarangal என்ன, தசாபுத்தி என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai subscribe செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியனுக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1ஆம் இடம் சூரியன் ராகு சேர்க்கை. அடுத்ததா பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் சூரியனுக்கு 4ஆம் இடம், சூரியனுக்கு 7ஆம் இடம், சூரியனுக்கு 10ஆம் இடம். இதுல ராகு ஒருவருடைய ஜாதகத்துல சூரியனுக்கு ராகு, சூரியன் ராகு சேர்க்கை அல்லது சூரியனுக்கு 4, 7, 10 ராகு இருந்து அவருடைய திசை ராகு திசையோ அல்லது சூரிய திசையோ நடைபெறும் காலங்களில் கண்டிப்பாக அவர் கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் சந்திக்கக்கூடிய வழக்குகளை சந்திக்கக்கூடிய நிலைமை அவர்களுக்கு ஏற்படுகிறது. இப்ப சூரியன் ராகு சேர்க்கும் பொழுது தந்தை, அதாவது தந்தை சம்பந்தமான நில இட சம்பந்தமா பிரச்சனை, 4ஆம் இடத்துல வண்டி வாகனம் நில இட சம்பந்தமா பிரச்சனை, 7ஆம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னா வாழ்க்கை துணை வழி பிரச்சனை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்களாக பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, 10ஆம் இடங்கிறது தொழில் சம்பந்தமான தன்னுடைய பதவி சம்பந்தமான பிரச்சனைக்காக சந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. ஆக அடுத்ததா பார்த்து சூரியன் ராகு, சூரியன் ராகு சேர்க்கை, சூரியனுக்கு ராகு கேந்திரத்துல இருந்து சூரிய திசையோ ராகு திசையோ நடைமுறையில் வரும் பொழுது அவர்கள் இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை சந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது.
அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல லக்னம் எந்த லக்னம் இடமெல்லாம் இருக்கட்டும், அந்த லக்னத்துக்கு 8ஆம் இடம் ஆண் ராசியாக இருந்து, அதாவது பாத்தீங்கன்னா மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 6 ராசியா வருது. அவருக்கு 8ஆம் இடம், இந்த அவருக்கு லக்னத்துக்கு 8ஆம் இடம் ரிஷபம் லக்னமா இருக்கு. அவருக்கு பாத்தீங்கன்னா 8ஆம் இடமா எந்த ராசி வரும்? தனுசு ராசி வரும். அது ஆண் ராசி இல்லையா? அந்த மாதிரி லக்னத்துக்கு 8ஆம் ராசி ஆண் ராசியாக இருந்து அந்த இடத்திலே சூரியன், செவ்வாய், குரு தனியாக ஆட்சி பெற்று, அதாவது சேர்ந்தா இருந்தாலும் சரி, இல்ல இந்த சூரியனோ அல்லது செவ்வாயோ அல்லது குருவோ ஆட்சி பெற்று இருக்கும் காலத்துல கண்டிப்பாக அவர்களுடைய தசாவில கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. சூரியனாக இருந்தால் பதவி சம்பந்தமான பிரச்சனை, மருத்துவம் சம்பந்தமான, ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான பிரச்சனைகள், அதே நேரத்தில் பார்த்தா தந்தை வழியில பிரச்சனை. அதே போல செவ்வாய் இருந்ததுன்னா அடிதடி கேஸு, வம்பு வழக்கு, அடிதடி கேஸு, அதே போல விபத்து கேஸு, இந்த மாதிரியான கேஸு. குரு இருந்தால் பொருளாதார சம்பந்தமான, பிள்ளைகள் சம்பந்தமான கேஸை சந்திக்கக்கூடிய நிலைமையை ஏற்படுகிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ 8ஆம் இடத்து அதிபதி கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இருந்து, அதாவது ராசிக்கோ லக்னத்துக்கோ 8ஆம் இடத்து அதிபதி ராசிக்கோ லக்னத்துக்கோ கேந்திரத்தில், அதாவது 1, 4, 7, 10 இருந்து, அதாவது சுபர்களுடைய தொடர்பு இல்லாம அவர்களுடைய தசாபுத்தி வரும் காலங்கள்லையும் கண்டிப்பாக அவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்லயோ அல்லது கோர்ட்லயோ அவர்கள் ஏதாவது ஒரு கேஸை சந்திக்கக்கூடிய அந்த எந்த இடமோ எந்த கிரகமோ அதை அனுசரித்து அந்த காரகத்துவத்தை அனுசரித்து அவர்கள் அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கை சந்திக்கக்கூடிய நிலைமையை ஏற்படுத்துகிறது. அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்துல 6ஆம் இடங்கிறதா நோய், எதிரி, வம்பு வழக்கு, கடன், கோர்ட்டு கேஸ் எல்லாமே. இந்த 6ஆம் இடத்துல சுபகிரகம் இல்லாமல் பாப கிரகம் இருந்து சுபருடைய தொடர்பு இல்லாமல் பகை நீச்சமா இருக்கக்கூடிய கிரகம் திசை நடத்துச்சுன்னா அந்த காலங்களிலும் கோர்ட்டு கேஸ் ஏற்படுகிறது. 6ஆம் இடத்த அதிபதி பலவீனம் அடைந்து 6ல இருந்தாலும், அதாவது இந்த ராகு, கேது, சனி இந்த மாதிரியான பாப கிரக சேர்க்கை இருந்து, அல்லது அந்த 6ஆம் இடத்த அதிபதி கேந்திர திரிகோணத்துல பகை நீச்சமாயி, அதாவது பலம் இல்லாமல் இருந்து தசை நடத்தினாலும் அந்த காலங்களிலும் அவர்களுக்கு இந்த மாதிரியான கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏற்படுகிறது. இது போக பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி காலங்கள், அஷ்டம சனி காலங்கள், இந்த காலங்களிலும் கோர்ட்டு கேஸு ஏற்படுகிறது. இந்த ஜாதகத்துல கோர்ட்டு கேஸ் அமைப்பு இல்லாத, கிரக அமைப்பு இல்லாதவர்களுக்கு இந்த ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் வலுவா ஏற்படுறது இல்லை. அதே நேரத்துல ஜாதக அமைப்புல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு தசாபுத்தி நடந்ததுன்னா இங்க வலுவா அந்த ஏழரை சனி அஷ்டம சனி காலங்கள்ல வலுவான கோர்ட்டு கேஸு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
அப்ப பாத்தீங்கன்னா இந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு நம்ம எதிர்பார்க்காம நம்மளை குறுக்கு காலை நீட்டி வம்பு இழுத்து நம்மளை கோர்ட்டுக்கு கொண்டுகிட்டு போயிட்டாங்கன்னாலும் அவங்களுக்காக வழிபாடு அப்படின்னா எடுத்த உடனே செய்யக்கூடிய வழிபாடு வாராகி வழிபாடு செய்யலாம். பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமியில வாராகிக்கு தேங்காய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம், வெற்றியை தரும் வழக்குல. அடுத்ததா பாத்தீங்கன்னா பைரவர் வழிபாடு செய்யலாம். கால பைரவர் தேய்பிறை அஷ்டமியில கால பைரவருக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்யலாம். எதிரி ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சாலும் நம்ம கோர்ட்டு கேஸு சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு சாதகமாக இருக்கும். காவல் தெய்வத்துல மதுரை வீரன், முருகனுடைய அவதாரம் என்று சொல்லக்கூடிய மதுரை வீரன் வழிபாடு செய்பவர்களுக்கும் இந்த கோர்ட்டு கேஸு சம்பந்தமா கோரிக்கை வச்சு வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக அந்த கோர்ட்டு கேஸுல ஜெயிக்கக்கூடிய நிலைமையை, ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். ஆக கோர்ட்டு கேஸ் வரும் பொழுது இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்து அதிலிருந்து வெற்றி பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.